ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் நவம்பர் முப்பது. பரமாத்மா எந்த மாலை பொதுவானது, எந்த மாலை சிரேஷ்டமானது என கூறுகிறார்? மலர்களின் மாலை, வைர மாலை பொதுவானது. அன்பின் உடைய விலை மதிப்பற்ற முத்துக்களின் மாலை சிரேஷ்டமானது. எந்த நான்கு விதமான மாலையை பற்றி பரமாத்மா கூறினார்? தந்தைக்கு சமமாக ஆகி சிரேஷ்ட முயற்சியாளர். இரண்டாவது உள்ளத்தின் சிநேகம் நிறைந்த சமமான முயற்சியாளர். மூன்றாவது சிநேகியாகவும் சேவையில் துணையாகவும், சில நேரம் தீவிர புருஷார்த்தி, சில நேரம் புயலை கொண்டு வருபவர்கள். நான்காவது புகார் கூறுபவர்களுடையது. பரமாத்மா அன்பில் தொலைந்து போனவர்களுக்கு எது அனுபவமாகும்? எந்த விதமான கடின உழைப்பும் மனோரஞ்சனமாக. அன்பானவர்கள் எதை அனுபவம் செய்வார்கள்? சதா தன்னுடைய நெற்றியில், தலையில் பரமாத்மாவின் சிநேகம் மற்றும் சகயோகத்தின் கரம் இருப்பதாக. மகிழ்ச்சி இல்லாததற்கு காரணம் என்ன? அதற்கு என்ன செய்ய வேண்டும்? ஏதாவது சுமை புத்தியில் உள்ளது, அதை என்னிடம் கொடுத்துவிட்டு நான் என்பதை மறந்து ட்ரஸ்டியாகி விடுங்கள். உலகிய தந்தைக்கும் ஆன்மீக தந்தைக்கும் உள்ள வேறுபாடு என்ன?
உலகிய தந்தை தன் குழந்தை விளையாடுவதை பார்த்து மகிழ்ச்சி அடைவார். ஆன்மீக தந்தை தன்னுடைய குழந்தைகள் விளையாடுவதை பார்த்து கருணை வருகிறது என்கிறார். தந்தையின் உடனான உங்களுடைய அருகாமை சமயத்தின் அருகாமையை முடிவடைய செய்யும். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? கர்ம யோகத்தில் வரும்போது சுபாவ சம்ஸ்காரம் எதிர்க்கின்றது. அதில் உறுதிமொழி திடமாக இருப்பதற்கு பதில் சாதாரணமாக ஆகிவிடுகிறது. நன்றி. ஓம் சாந்தி.